குறைவான மசாலாக்களை சேர்த்து சுவையான கோழிக்கறி வறுவல் செய்யணும்னா அது சிந்தாமணி கோழிக்கறி வறுவலா தான் செய்ய முடியும். சிந்தாமணி கோழிக்கறி வறுவல் செய்யறதுக்காக ஒன்றரை கிலோ நாட்டு கோழிக்கறியை சுத்தமா கழுவி எடுத்துக்குவோம். எப்பவும் கோழிக்கறி வறுவலுக்கு சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிட்டா சுவை அருமையாவே இருக்கும். ஒன்றரை கிலோ கோழிக்கறிக்கு இருபத்தஞ்சு பல் பூண்டை அம்மியில தட்டி எடுத்துக்குவோம். நூத்தி ஐம்பது எம்எல் நல்லெண்ணெயில ஒரு தேக்கரண்டி கடுகு, கடுகு பொரிஞ்சதும் ரெண்டு தேக்கரண்டி சோம்பு, ஒன்றரை தேக்கரண்டி சீரகம், நாலு கொத்து கருவேப்பிலை, காரத்துக்கு ஏத்த மாதிரி பன்னெண்டு அல்லது பதினஞ்சு வரமிளகாய், அடுத்து தட்டி வச்சிருந்து இருபத்தஞ்சு பல்லு பூண்டு, இப்ப முந்நூறு கிராம் நறுக்கி வச்சிருந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கி சுருங்கி போனதும் ஒன்றரை தேக்கரண்டி மஞ்சத்தூள், அடுத்து ஒன்றரை கிலோ கோழிக்கறியும் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுருவோம். உப்பை பொறுத்த வரைக்கும் சரியான அளவு சொல்ல முடியாது, அதனால சுவைக்கேத்த மாதிரி கொஞ்சம் உப்பை சேர்த்துக்குவோம். கறியை உப்போட சேர்த்து நல்லா கலக்கி விட்டுட்டு கறி மட்டத்துக்கு தண்ணி ஊத்தி நல்லா வேக விட்டுருவோம். கறி நல்லா சாப்பிடுற பதத்துக்கு வெந்ததும் ரெண்டரை தேக்கரண்டி மிளக கல்லுல தட்டி கறியோட சேர்த்துக்குவோம். கறியோட கொஞ்சம் கருவேப்பிலை இலையை தூவி விட்டு இறக்கிடுவோம். சிந்தாமணி கோழிக்கறி வறுவல் இப்ப சாப்பிட தயாராயிடுச்சு.